எப்படி பார்க்குறான் பாரு.
என்ன சொல்லும் மாமா அப்படியே உத்து பாக்குற? ரொம்ப பிடிச்சிருக்கோ?
பொறுக்கி பையன்.
ஏதோ வாய்க்குள்ளே பேசுனாக்ல இருக்கு.
ம்.
உன்கிட்ட ஒன்று சொல்லவா?
என்ன?
ம்.
அத்தி நம்மள தான் பார்க்குறான்.
ஷார் பக்கம் ஏக்கோ, நீ நான் அக்கான்னு சொன்னது தப்பே இல்லை பத்துக்க. தம்பி மனசுல இருக்கிறது அப்படியே புரிஞ்சுக்கிற.
எனக்கு எதுக்குடா வம்பு? நான் பெசாட்டுக்கு வீட்டுக்கு தானே போய்கிட்டு இருந்தேன். எதுக்குடா என்னைய கூட்டு வச்சு இந்த வேலை பார்த்துக்கிட்டு இருக்க? எட்டி வள்ளி, காப்பாத்துடி என்ன. நான் காப்பாத்தணுமா? அவனை என்ன அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறான்? முதல்ல நீ என்ன காப்பாத்து. எதுக்கு என்ன இப்படி பார்க்குற நீ?
அது ஒன்றும் இல்லை, நேற்று நான் கோவமா இருந்தேனா நீ சரியா பார்க்கல, அதான் இன்னைக்கு உன்னை பார்த்துட்டு போலான்ட்டு வந்தேன். ஆனா நேற்று புடவையை விட இந்த பாவாடை சட்டையில செம்மையா இருக்க. அதனால இப்போ நீ என்ன பண்றேன்னா,
என்ன பண்ணணும்?
சொல்லத்தானே போறேன், ஏன் அவசரப்படுற? இனிமேல் உன்னை இந்த பாவாடை சட்டையில யாரும் பார்க்க கூடாது, நான் மட்டும்தான் பார்க்கணும், புரியுதா? என் கூட இருக்கும்போது மட்டும்தான் இப்படிலாம் நீ ட்ரெஸ் போட்டுக்கணும். இனிமேல் இந்த ஊருக்குள்ள இந்த மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு திரிஞ்சேன்னு வச்சுக்க, மவளே என்னை பத்தி தெரியல உனக்கு.
நான் என்ன ட்ரெஸ் போடணும் போடக்கூடாதுன்னு நீ என்ன முடிவு பண்றது? அது என்னோட விருப்பம், நான் அப்படித்தான் போடுவேன்.
பத்தியா பத்தியா, இந்த திமிர் பேச்சு தான் நம்ம கிட்ட பேசக்கூடாது. எனக்கு எப்போதுமே எனக்கு அடிபணிஞ்சு போறவங்க, எனக்கு ஜாலரா தட்டுறவங்க, என் பின்னாடியே இந்த கோஷம் போடுறவங்கள பிடிக்கவே பிடிக்காது. ஆனா என்னை எதிர்த்து யாரு நிக்கிறாங்களோ அவங்கள எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால எனக்கு உன்னை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. நீ இப்படி என்னை எதிர்த்து எதிர்த்து பேச பேச எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிக்கிட்டே இருக்கும். அதனால நீ இப்படி பேசுனா எனக்கு நஷ்டம் இல்லை, உனக்கு தான் நஷ்டம், புரியுதா? நான் என்ன சொல்றேனோ அதை மட்டும்தான் செய்யணும். நீ என்ன பண்ற, இனிமேலே இந்த பாவாடை சட்டையை போடக்கூடாது, புரியுதா? தாவணி போட்டுக்க, அது உனக்கு சூப்பரா இருக்கும். நான் பார்த்ததுல ஒரு நாள் கட்டிட்டு மாமா கிட்ட சொல்லு, மாமா வந்து உன்னை பெசல்லா பார்த்துட்டு போறேன்.
இந்த பாரு, நான் அப்படித்தான் இருப்பேன். உனக்காகலாம் என் குணத்தெல்லாம் மாத்திக்க முடியாது. நீ யாரு என்ன மாத்திக்க சொல்ல? உனக்கு எனக்கு என்ன இருக்கு?
பத்தியா, இந்த மாமன் அப்படிலாம் பேசக்கூடாது.
என்ன மாமாவா? நீ எனக்கு மாமாவா? யாருக்கு யார் மாமா? நான் ஏன் உன்னை மாமான்னு கூப்பிடணும்? நீ யாரு?
ஆமா, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க போறேன்ல, நீ எனக்கு பொண்டாட்டியாக போறல, பொண்டாட்டியா, அதனால நான் உனக்கு மாமா தான். இனி நீ மாமான்னு தான் கூப்பிடணும். எங்க கூப்பிடு, மாமா கூப்பிடு.
எட்டி வள்ளி, இவன் என்ன ரொம்ப கோவப்படுத்துறான் டி. ஒழுங்கா சொல்லி வை பத்துக்க. நானே இவங்கிட்ட இருந்து என்னை யார் காப்பாத்துவான்னு முழிச்சுக்கிட்டு இருக்கேன். இதுல அவன்கிட்ட நான் சொல்லி வைக்கணுமா? இப்ப என்ன நினைச்சு என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கா? நான் அவன்கிட்ட சொல்லணுமா? நான் ஏதாச்சும் இப்ப வாயை திறந்தே அருவா எடுத்து என் வாய் மேலேயே வெட்டிடுவா. என்னையே யார் காப்பாத்துவான்னு நான் முழிச்சுக்கிட்டு இருக்கேன். இவள
முடியாது, யார் என்ன சொன்னாலும் என்னை மாத்த முடியாது. நான் இப்படித்தான் இருப்பேன், புரியுதா? இன்னும் ஒரே மாசத்துல உனக்கு எனக்கு கல்யாணம். அப்புறம் நான் உனக்கு புருஷன், நீ எனக்கு பொண்டாட்டி. இந்த மாமா மனசு கோணாம நடந்துக்கணும், புரியுதா?
ஓஹோ, நீ கல்யாணம்னு சொன்னா நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணுமோ? எனக்கு உன்னை ஃபர்ஸ்ட் பிடிக்கணும். உன்னை எனக்கு பிடிக்கல, பிடிக்கவே இல்லை, சுத்தமாக பிடிக்கல.
ஆய், என்ன பிடிக்கணும் உனக்கு? என்ன பிடிக்கணும் உனக்கு? பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் இந்த கல்யாணம் நடக்கும், யாரும் தடுக்க முடியாது. நீ ஏன் நினைச்சாலும் சரி, உன்னை படைச்ச கடவுளா இருந்தாலும் சரி, தடுக்க முடியாது. நான் முடிவு பண்ணிட்டேன், இந்த கல்யாணம் நடந்தே தீரும்.
இவ வேற அவன் ஏதாச்சும் சொல்லிட்டு போட்டு விட்டு தொலைட்டி. இவ வேற அவன் மனசுல என்ன இருக்குன்னு தெரியாம அவளை கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறான். அடே அவன் மனசுல நீ இல்லடா, வேற ஒருத்தன் இருக்கான்டா. இது எப்படி இவன்கிட்ட சொல்ல? கல்யாணம் வேணாம்னு சொன்னதுக்கே இந்த பாடுபடுத்துறான். இவன் மனசுல வேற ஒருத்தன் இருக்கான்னு இவகிட்ட சொல்லிட்டா சோழி முடிஞ்சுது. அவனை போட்டு தள்ளிட்டு இவளை கல்யாணம் பண்ணிக்கிடுவான்.
என்ன ஷாக் ஆயிட்டா? புரியுதா? கல்யாணம் நடந்தே தீரும். ம், நான் சொன்னதை கேட்டுட்டு நல்ல புள்ளையா இருக்கிற வழியை பாரு. இந்த வாயெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்க, எனக்கு பிடிக்காது. அது எப்படிக்கா நம்ம மனசுல என்ன நினைக்கிறனோ அதை அப்படியே நீ செஞ்சிடுற. நம்ம ரெண்டு பேத்துக்குள்ள ஏதோ ஒரு பொருத்தம் இருக்கு பத்துக்க.
ரவுடி பையன் கூட எனக்கு என்னடா பொருத்தம்? எனக்கு உங்களுக்கு என்ன சம்மந்தம்னு எனக்கே இன்னும் புரியலடா.
போன ஜென்மத்துல நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா பிறந்திருப்போம்னு நினைக்கிறேன். தெரியல, பரவாயில்லக்கா, இந்த ஜென்மத்துல தான் நம்ம ரெண்டு பேரும் ஒன்னாவே இருக்க போறோமே, அப்புறம் என்ன?
அப்படின்னா கடைசி வரைக்கும் என்னை விட மாட்டே நீ.
அது முடியாதுக்கா. இந்த ஜென்மத்துல நான் என்னென்ன செய்யணும்னு நினைக்கிறேனோ எல்லாத்தையும் உன்கிட்ட கேட்டு தான் நான் செய்ய போறேன். வெட்டு குத்து கொலை அடி பொத்த எல்லாத்தையும் உன்கிட்ட கேட்டு பிளான் போட்டு, நீ என்ன பிளான் போட்டு கொடுக்குறியோ அதே பிளான் பண்ணி தான் நான் செய்ய போறேன் பாத்துக்க.
இவன் என்ன நினைச்சு என்கிட்ட இப்படி பேசுறா? என்னை ஆக மொத்தத்தில் விட மாட்டீங்க, அவ்வளோதான், முடிச்சு விட்டுட்டீங்க. போதுமாட்டி, அவன் பேசுறதெல்லாம் கேட்டியா? இந்த ஜென்மத்தில் நான் அவன் கூட தான் இருக்கணுமா, என்கிட்ட தான் பிளான் எல்லாம் போட்டு கேட்பானா. உனக்கு ஒரே ஒரு பிளானை சொன்னதுக்கு இவன் இந்த ஜென்மம் ஃபுல்லாக என்னை வச்சு செய்வான் போல இருக்கட்டி. உன்னைய தனியாக மாட்டு குமிறிடுறேன். எட்டி இவங்கிட்ட எல்லாம் என்னட்டி பேச்சு? பாட்டி வீட்டுக்கு போவோம்.
மாமாவை அப்படிலாம் சொல்லக்கூடாது. வாங்க மாமா போங்க மாமான்னு தான் சொல்லணும், புரியுதா? நீ சீக்கிரம் வீட்டுக்கு போயிட்டு இந்த ட்ரெஸ்ஸை ஃபர்ஸ்ட் மாத்து. என்ன, கல்யாணத்துக்கு அப்புறம் மாமா கிட்ட போட்டு காட்டலாம். இப்படி பார்க்காத டீ, நீ அப்படியே பார்க்கும்போது மாமாவுக்கு சும்மா கிக்கா இருக்கு.
எது இவனுக்கு கிக்கா இருக்கா? அட எனக்கு பக்கு பக்குன்னு வருதுடா, விடுவிச்சு விடுறா, நான் போட்டு. பொறிச்சி பைய, பொறிச்சி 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 பைய.
ஏதாச்சும் சொன்ன?
நான் ஒன்றும் சொல்லலையே.
ஏதோ அந்த மாமனை பொறுக்கின்னு சொன்ன மாதிரி இருக்கே. மனசுக்குள்ள சொல்லாத, சத்தமாவே சொல்லு. நீ சொன்னாலும் சொல்லலைனாலும் நான் பொறுக்கித்தான்.
நம்ம மனசுல நினைக்கிறதெல்லாம் சொல்றான். அவன் என் மனசுல நினைக்கிறதே சொல்லுதான், இதுல நான் நினைக்காதெல்லாம் சொல்லுவானா? நினைச்சதுக்கே இந்த பாடு, நினைக்காததுக்கு என்னை என்னெல்லாம் படுத்துவானோ.
அக்கா, என் செல்லத்தை நீ தான் பத்திரமா பாத்துக்கணும், புரியுதா? இப்போ பத்திரமா வீட்டுக்கு கூட்டு போ. நாளைக்கு நாளைக்கு கூட்டிட்டு வந்துரு.
என்ன நான் கூட்டிட்டு வரணுமா? இவன் என்ன வேலை பார்க்க சொல்றா? என்ன நான் அவனுக்கு அடிமையாக்கிட்டானா? ஏய் ஐயோ, இவனை எதுவும் பேச முடியாது. மனசுக்குள்ளேயும் திட்ட முடியாம வெளியிலையும் திட்ட முடியாம நான் படாத படுப்படுறேன். நீ அங்க வாடி, உன்னை புதைச்சிடறேன் புதைச்சி.
என்னக்கா ஏதோ என்ன திட்ட முடியாம கஷ்டப்பட்டு திட்ட மாதிரி இருக்கு.
பா முடியல. ஒன்றும் இல்லை, சும்மா சும்மா பேசிக்கிட்டு இருந்தேன்.
அப்படியாக்கா?
அதான் தெரியுதுலடா, மாறி மாறி எதுக்குடா என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்க? விட்டு தொலையும்டா. வாட்டி ஓடிடுவோம். இதுக்கு மேல இங்க நின்னோம் நம்மள உண்டு இல்லைன்னு பண்ணிடுவான். வந்து தொலை.
ஏக்கா எங்க ஓடுற ஏக்கா?
போடா, உங்க சங்காத்தமே வேண்டாம் எனக்கு.
இச்சுத்தா இச்சுத்தா கண்ணத்துல இச்சுத்தா.
ஏய் நில்லுடி, ஏய் எங்க ஓடுற? ஏய் ஏய் நில்லுடி. சுண்டக்கா சைஸ்ல இருந்து பிளான் போடுதுவோ சுண்டலியோ. மாட்டுங்க அடுத்த தடவை.